ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோங்க. செவிப்பொன் சேர்ப்பு விழா, அங்கே காது குத்து, அதுக்கு போனாங்க. பிரணவ் சாரா குட்டி பையன் குட்டி பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு காது குத்துறாங்க. அவங்க சம்மந்தி வீட்டிலேருந்து தட்டெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, சீரெல்லாங்க. எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தட்டெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணிக்கிறாங்கன்னு அழகாக இருந்துச்சு எல்லாமே. அந்த குட்டி கிருஷ்ணர் பாதம் மாதிரி ஒன்று அழகாக இருந்துச்சு. ஃப்ரூட்ஸு. இந்த குட்டி பாப்பா தான் சாரா, அவளை விஷ் பண்ணிடுங்க. எல்லா ஃப்ரூட்ஸுமே நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த குட்டி குட்டி பொம்மையெல்லாம் அழகாக இருந்துச்சுங்க. இந்த வரும் பாருங்க, ஒரு குட்டி பொம்மை அழகாக இருந்துச்சு. இந்த பிள்ளையாரெலாம் பாருங்களேன், அழகாக வெத்தலை ரோஸ் வச்சு மஞ்சள் விரலி மஞ்சள்லாம் வச்சு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த குழந்தைங்க ரெண்டு பேருக்கு தான் காது குத்திருந்தாங்க. கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. நம்ம எப்போவுமே கிச்சனுக்குள்ளே போய் என்னென்ன செஞ்சுருக்கான்னு பார்க்கலான்னு போனோம். போனால் ஒரு சூப்பராக மட்டன் பிரியாணி, நல்லா ஒரு மட்டன் கிரேவி எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. மட்டன் இது நாட்டுக்கோழி வறுவல், சிந்தாமணி சிக்கனுங்க, சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நிறைய தேங்காயெல்லாம் போட்டு பார்க்கவே நல்லா டெம்டிங்காக இருந்துச்சு. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ரசம். டேஸ்ட்டு பாருங்கன்னாங்க. நான் கொஞ்சம் பாசிப்பருப்பு பாயசம் மட்டும் கொஞ்சமாக ஊற்றி டேஸ்ட் பார்த்தேங்க.
எல்லாமே நல்லா
சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
திருச்செங்கோட்காரரு.